இது விடுகவிதை நேரம். இந்த கவிதைக்கான பாடுபொருளை கண்டுபிடித்து உங்கள் பதில்களை கருத்துக்களாக பகிரவும்.
நிற்காமல் ஓடும் உன்னை நிறுத்தவோ யாராலும் முடியாது. முன்னோக்கி பயணிக்கும் நீ பின் திரும்பி வந்ததே கிடையாது. நொடிப்பொழுதும் ஓய்வின்றி இயங்குகிறாய் தூக்கமின்றி. நாள் தவறாமல் உதித்து ஞாயிறும் திங்களும் கூட உதவுகின்றனர் உனக்கு. உனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியங்கள், உன் பாதையில் வியந்த ஆச்சரியங்கள், பிரபஞ்சத்தின் புதிர்கள், மனிதனின் தேடல்கள் அத்தனையும் உள்வாங்கி அழிவில்லா சிரஞ்சீவியாய் உலவுகின்றாய் நீ. ஆதி உடன் தொடங்கி அந்தம் தேடி தொடரும் உனது இந்த யாத்திரை யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்கப் போவதில்லை.